ஹாய், வணக்கம்.
ஹாய், வணக்கம்.
இப்படி இருக்கீங்க? சாப்பிட்டீங்களா? Today நல்லா இருக்கும், சாப்பிட்டோம்.
நல்லா இருக்கோம். சாப்பிட்டோம். சண்டே நான்வெஜ், ஸோ நல்லா சாப்பிட்டோம். சரி.
Today ஏன் Delhi வந்தோம்?
நிறைய பேர் வந்து இந்த கொஸ்டின் தான் அதிகமாக கேட்குறீங்க. ஒரு சிலருக்கு வந்து நாங்கள் எங்கே இருக்கோம் அப்படின்றது தெரிஞ்சிருக்கு. ஸோ அதனால வந்து ஏன் அங்கே எப்படி இருக்கீங்க, எங்கே ஸ்டே பண்ணியிருக்கீங்க, இந்த மாதிரி கேட்குறீங்க. ஒரு சிலருக்கு வந்து நாங்கள் எங்கே இருக்கோம்னே தெரியாமல் வந்து எங்கே இருக்கீங்கன்னு நான் நிறைய வீடியோவில் கீழே கமெண்ட்ஸில் பண்ணியிருக்கேன். இன்னும் எங்கே இருக்கோம்னு கேட்டுகிட்டே இருக்கேன், சொல்லவே மாட்டேங்கிறீங்கன்னு சொல்லி திட்டிகிட்டே வேற இருக்கிறீங்க. ஸோ எல்லா கமெண்ட்ஸுக்கும் என்னால் ரிப்ளை பண்ண முடியாதுல்ல, அதனால வந்து ஒரு வீடியோவாகவே போட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி நாங்கள் எடுக்கிறோம்.
ம்.
என்ன அப்படின்னா, நாங்கள் வந்து இங்கே நொய்டாவில் ஸ்டே பண்ணியிருக்கோம், டெல்லிக்கு பக்கத்தில். ஸோ ஏன் ஸ்டே பண்ணியிருக்கோம் அப்படின்னா, மிஞ்சூன் நீ சொல்லு, அப்போ தான் நல்லாயிருக்கும்.
நீ சொல்லு, அப்பதான் நான் நல்லா இருக்கும். நீ சொல்லு.
Which means <laughs> you have to say it would be good, the reason why we are staying here.
<laughs> Ah, yes. Actually, I got a job, new job here, so I came to Samsung. So that's why we came to Delhi.
Very good.
Ah,
ஆக்சுவலாக வந்து எங்கள் பிளான் வந்து வேறு மாதிரி இருந்துச்சு, கொஞ்சம் இடையில சொதப்பிருச்சு. என்னாச்சு அப்படின்னா வந்து இவருக்கு வந்து அங்கேருந்து இங்கே ட்ரான்ஸ்ஃபருக்கு வந்து அப்ளை பண்ணியிருந்தாரு. ஸோ ஃபஸ்ட்டு டைமில் வந்து கிடைக்கல, இங்கே தனியாக மறுபடியும் இன்டர்வியூ அட்டன் பண்ணுன்னு சொல்லிட்டாங்க. ஸோ இன்டர்வியூ கால் வந்துச்சு. அதுக்கு முன்னாடி நாள் என்ன வந்துச்சுன்னா ஒரு ஸ்பேம் கால் மாதிரி. ஏன்னா இவர் வந்து ஒரு ரேண்டம் வெப்சைட்டில் வந்து சும்மா நம்ம நம்பர் போட்டு என்கொயரி பண்ணுவோம்ல, அது மாதிரி பண்ணி வச்சிருக்காரு. அங்கே வேலை செய்கிற பொண்ணுக்கு தெரிஞ்சிருக்கு. அது எங்கேருந்து வந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா நாமக்கல்லேருந்து. ஸோ அந்த பொண்ணு வந்து என்ன பண்ணுச்சு, அவங்க ஏரியாவில் இருக்க பசங்களோட சேர்ந்து ஃபோன் பண்ணி ஃபோன் பண்ணி ப்ராங்க் பண்ணிகிட்டே இருந்தனால நான் அது கரெக்டாக அதுக்கு முன்னாடி நாள் நடந்தனால நிறைய நம்பரை பிளாக்ல போட்டுகிட்டே இருந்தேன். ஏன்னா இவர் பேச முடியலன்னு என்கிட்ட கொடுத்துட்டாரு.
ம்.
ஸோ நான் வந்து பிளாக்ல போட்டுகிட்டே இருந்தேன். நெக்ஸ்ட் டே இவர் வந்து திருப்பி வந்து நான் இந்த மாதிரி பேசவும் இவருக்கு ஒன்றுமே புரியல, என்ன பேசுகிறாங்கன்னே புரியல. ஸோ அவர் வந்து என்கிட்ட கொடுத்துட்டாரு. ஸோ நான் பேசும்போது அவங்ககிட்ட எக்ஸ்பிளைன் பண்ணாங்க, இது மாதிரி வந்து அவங்க வந்து இது மாதிரி அப்ளை பண்ணியிருந்தாங்க, ஆனால் டைரெக்டாக பண்ண முடியாது. ஸோ அதனால் வந்து நாங்கள் வந்து இன்டர்வியூ மறுபடியும் எடுப்போம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. சரி ஓகே, நான் ஆன்லைனில் நாங்கள் ஒரு 2 to 3 rounds வச்சுருந்தாங்க. அது அதோட முடிஞ்சிருச்சு. அதுக்கப்புறம் வந்து கொஞ்சம் விசா ப்ராப்ளம் இருக்குது, விசா சேஞ்ச் பண்ணணும் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. ஸோ அந்த ப்ராசஸ் எல்லாமே அவங்களே ஓரளவுக்கு டேக் கேர் பண்ணிக்கிட்டாங்க. ஸோ இந்த டைமில் நீங்கள் வந்து நாங்கள் எப்படி இங்கே வந்தோம், கொரியா போகாமல் எப்படி இங்கே ஸ்டே பண்ணிட்டோம் தானே பார்க்குறீங்க. எங்கள் பிளான் என்னென்னா, நான் அங்கேருந்து வந்ததுக்கப்புறம் இங்கே வந்து இவருக்கு வந்து ரெஜிஸ்டர் பண்ணி இங்கே பண்ணிவிட்டு எல்லா வேலையும் முடிச்சுட்டு அப்படியே அங்கே போயிட்டு ரிட்டன் வந்து இவர் வந்து ஜாயின் பண்ணுற மாதிரி பிளான் இருந்துச்சு. ஸோ அது சொதப்புனால 2 months delay ஆகுது அப்படிங்கிற ஒரே ரீசன்னால நாங்கள் வந்து அப்படியே வந்து இவர் வந்து ஜாயின் பண்ணிட்டாரு. நாங்கள் இங்கே வந்து ஒரு அப்பார்ட்மெண்ட்டில் ஸ்டே பண்ணியிருக்கோம். அது வந்து கம்பெனி சப்போர்ட் தான், ஃபுல்லாகவே கம்பெனி தான் சப்போர்ட் பண்ணுறாங்க. அதனால தாங்க நாங்கள் இங்கே ஸ்டே பண்ணியிருக்கோம். எங்கன்னா நொய்டாவில் தான் ஸ்டே பண்ணியிருக்கோம். இதுதான் இங்கே ரீசன், கம்ப்ளீட் ரீசன் நாங்கள் இங்கே ஸ்டே பண்ணியிருக்கிறது இதுதான் ரீசன். இல்லைன்னா நாங்கள் போயிட்டு வந்திருப்போம். மேபி இவர் வந்து முன்னாடியே வந்திருப்பார், நாங்கள் கொஞ்சம் லேட்டாக வந்திருப்போம். ஏன்னா இவங்க வந்து கிராண்ட்மா அண்ட் கிராண்ட்பா வந்து தம்பி கூட வந்து டைம் ஸ்பெண்ட் பண்ணணும்னு முன்னாடியே சொல்லியிருந்தாங்க. ஸோ இந்த டைம் நீங்கள் எப்போ போவீங்கன்னு கேட்பீங்க. எல்லா ப்ராசஸுமே போயிட்டுருக்கு எனக்கும். ஏன்னா என்னோட விசா எக்ஸ்பயர் ஆயிடுச்சு இந்த டைமில். ஸோ அகைன் நானும் என் விசாக்கு அப்ளை பண்ணியிருக்கேன். தம்பிக்கும் விசா 2 months exceed ஆனால விசா அப்ளை பண்ணணுன்ட்டாங்க. ஸோ விசா அப்ளை பண்ணியிருக்கு. வெயிட்டிங் பண்ணிகிட்ருக்கோம் அதை ரிசீவ் பண்ணுறதுக்காக. ஒன்ஸ் ரிசீவ் ஆனால் கண்டிப்பாக போவோம். ஃபஸ்ட்டு வந்து நான் என்ன நினச்சேன்னு வச்சுக்கோங்க, ஏதோ சவுத் இந்தியாவில் பெங்களூர் இந்த மாதிரி சென்னை இந்த மாதிரி போடுவாங்க, அங்கே ஷிஃப்ட் ஆகிக்கலான்னு ஒரு மைண்ட் செட்டில் இருந்தேன். பொசுக்கு நம்ம தூக்கி இங்கே போட்டது எனக்கும் வந்து அதை வந்து நான் அக்செப்ட் பண்ணிக்கவே முடியல. ஏன்னா நமக்கு வந்து இங்கே வந்து எப்போ நம்ம சர்வே பண்ண போகிறோம், என் வாழ்க்கையில் வந்து நான் தாஜ்மஹாலை பார்க்காட்டியும் பரவாயில்ல, இங்கே வரவே கூடாதுன்னு நினச்சேன். நம்ம எங்கெல்லாம் போகக்கூடாதுன்னு நினைக்கிறோமோ அங்கெல்லாம் தான் நம்ம இருப்போம் போல். நான் வந்து சின்ன பிள்ளையில சொல்லுவேன், கரூருக்குள்ளேயே மாப்பிள்ளை பார்த்து கல்யாணம் பண்ணணுன்னு, அதுவும் நடக்கல. அதே மாதிரி நம்ம வந்து எதெல்லாம் நினைக்கிறோமோ அதெல்லாம் நடக்காது போல இருக்கு. அதனால நடக்காதான் நினைங்க, அப்பதான் நடக்கும் போல. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா இங்கே வந்து எப்படி இருக்குன்னா, இந்த ஏரியா கொஞ்சம் நல்லா க்ரீனிஷாக தான் இருக்குது, கொஞ்சம் நீட்டாக இருக்குது. ஃபுல்லாக அப்பார்ட்மெண்ட்டாக இருக்கிறனால எனக்கு வெளியில் அதிகமாக நான் போகிறதில்ல, அதனால எனக்கு தெரியல. பட் சோ ஃபார் குட்டுங்க, எல்லாமே நல்லா இருக்கு. ஓகே, தென் மிஞ்சும்
நல்லா இருக்கும். கொரியா க்கும் 볶음보드 칼라르க்கும்.
அவர் வந்து தமிழ்ல நான் தான் முடிப்பேன்னு சொன்னாரு. அதனால கொரியாக்கு போகும்போது கண்டிப்பா சொல்றோம், சொல்லி கொடுத்தேன்.
கண்டிப்பா சொல்றோம்.
அவர் வந்து போக்கும் பப்புன்னு ஒண்ணு சாப்பிடுவாங்க, அதுவே இடையில அவருக்கு வருது. சரி, ஓகேங்க, பாய் பாய்.
பாய் பாய்.